அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை நிறைவான பாடல் 20வது பாடல். எம்பெருமானுடைய திருவடி சிறப்பினை சொல்லி இந்த திருவெம்பாவையை நிறைவு செய்கின்றார் நம்ம மணிவாசகர். எல்லாமே இந்த திருவடிதான், அனைத்தும் இந்த திருவடியாக இருக்கின்ற அந்த கருத்தினை உணர்ந்து உணர்ந்து போற்றி சொல்லுகின்ற வகையிலே இந்த பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது. அந்த திருவடியினுடைய தன்மை எப்படியெல்லாம் நமக்கு அருள் செய்கின்றது என்பதை உணர்ந்து நின்ற அந்த பெண்கள், இந்த பாவை நோன்பினை நோற்று நிற்கின்ற பெண்கள், அந்த நோன்பினுடைய நிறைவிலே தாம் பெற்ற அந்த பெரு வளங்களை எல்லாம் நினைந்து நினைந்து எப்படிப்பட்ட திருவடி இதுவல்லவா நமக்கு எல்லாவற்றையும் அள்ளி தந்தது என்ற உணர்வோடு இந்த பாடலிலே அந்த திருவடிகளுக்கு வணக்கம் தெரிவிக்கின்றனர். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி. ஆதியாம் பாதமலர், எல்லா பொருளுக்கும் முதன்மையாக இருக்கின்ற உன்னுடைய திருவடி மலர், பாத மலர், செந்தளிர், பொற்பாதம், பூங்கழல்கள், இணையடிகள், புண்டரிகம், பொன் மலர்கள். இப்படிதான் அந்த வார்த்தையே எப்படி இருக்குன்னா அந்த பொற்பாதம், அந்த தாமரையாக அமைந்திருக்கின்ற திருவடி, அந்த ஆதியாம் பாத மலர் போற்றி எமக்கு அருள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் அங்கே வைக்கிறார்கள். அருளுக. அதோடு அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி. இல்லையா, எல்லா பொருள்களுக்கும் முடிவாக அந்தமாக இருக்கின்ற அந்த செந்தளிர் போன்ற திருவடி, அந்த திருவடிக்கு வணக்கம் தெரிவித்து எமக்கு அந்த திருவடி எல்லாவற்றையும் அருள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளும் அங்கே வைக்கிறார். அதோடு இந்த திருவடிதான் ஐந்தொழில்களை செய்து நிற்கின்ற அந்த அருமையையும் உணர்த்துகிறார்கள். ஆக இந்த பாடல்ல தான் ஐந்தொழிலும் சேர்த்து காட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு அருமை. இப்போ 12வது பாடலை பார்க்கின்ற பொழுது, ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்று அந்த பாடலிலே முத்தொழிலை சொல்லி மறைத்தலையும் அருளலையும் அங்கே பொதித்து வைத்து காட்டியதையும் பார்த்தோம். ஆனாலும் இங்கே ஐந்து தொழில்களையும் வெளிப்படையாக இங்கே காட்டியிருக்கின்றார்.
அது இந்த பாடலினுடைய ஒரு தனிச்சிறப்புன்னு தான் சொல்லணும். இந்த உலகத்தை படைத்து அருளுகின்றான், காத்து அருளுகின்றான், அதை ஒடுக்கி அருளுகின்றான், மறைத்து அருளுகின்றான், எல்லாமே அருளல் தான் என்று இந்த ஐந்தொழிலையும் ஐந்தொழிலு அருளலுக்குள் இந்த ஐந்தொழிலும் அடங்கி நிற்கின்ற தன்மையையும் ரொம்ப உணர்ந்து உணர்ந்து பாடியதாக இந்த பாடல் அமைகின்றது. ஆக எல்லா உயிர்களுக்கும் தோற்றத்தை தருகின்ற பொற்பாதமாக இந்த இருக்கின்ற அதற்கு வணக்கம், அந்த பொற்பாதத்திற்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் போகத்தை தந்து காக்கின்ற அந்த அழகிய திருவடிகளுக்கு வணக்கம், பூங்கழல்களுக்கு வணக்கம். அதே போல எல்லா உயிர்களுக்கும் ஒரு முடிவை தருகின்ற, இந்த உடம்புக்கு ஒரு முடிவை தருகின்ற அந்த திருவடிகள், அதே இணையடிகள், அதற்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் அருளை தருகின்ற அந்த திருவடியானது திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இன்னும் காண முடியாத வகையில இருக்கின்ற இந்த தன்மையை மணிவாசகர் சொல்லாமல் இருப்பாரா? ஆக அது மறைத்தல் என்பதை நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. யார் அன்போடு அணுகுகின்றார்களோ அவர்களுக்கு வெளிப்பட்டு நிற்கின்ற அந்த எம்பெருமான் இப்ப நமக்கு ஒன்னும் தெரியலையே, மறைந்து நின்றல்லவா அருளி கொண்டிருக்கிறான், அருளுகின்றான், மறைந்தல்லவா அருளுகின்றான். அதை இங்கே சொல்லுகின்றார். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி என்று அருமையோடு காட்டி, மறைத்தலை காட்டி, நிறைவாக போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். நாம் எல்லோரும் உய்தி பெறுவதற்காக நம்மை ஆட்கொண்டு நிற்கின்ற அந்த தாமரை மலர்கள், அந்த பொன் போன்ற தாமரை மலர்கள், மலர்களாகிய அந்த திருவடிகள், அதற்கு நாம் போற்றி சொல்லுவோம் என்ற வகையிலே காட்டி இந்த மார்கழி நீராடலுக்கும் போற்றி சொல்லணும். போற்றி என்று கூறுவது அந்த எம்பெருமானை வணங்குவதற்கு துணை நின்ற இந்த மார்கழி நீராடல். அப்படி நாம் இறைவனை போற்றி நின்று இந்த மார்கழி நீராடலை செய்வோம் என்கின்ற அந்த கருத்தையும் வைத்து, ஏன்னா இந்த ஐந்து தொழில்களோடு வைத்து காட்டி இறைவனுக்கு ஐந்து போற்றி சொல்றதுங்கிறது ரொம்ப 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 சிறப்பானது இல்லையா? பஞ்சபிரம்ம மந்திரம் சொல்லுவது போல. அப்ப போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினேடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்று அந்த போற்றி சொல்லுவது அப்படிங்கிறது ஐந்து பஞ்சபிரம்ம மந்திரம் சொல்லுவதற்கு இணையானது.
ஆக அந்த மந்திரங்களோடு ஒருங்கு ஒத்து இருக்கின்ற தன்மையை இங்கே இந்த பாடலிலே வைத்து காட்டி இருக்கின்றார். இந்த ஒரு பாடலை நாம் சொல்லுகின்ற பொழுதே அவ்வளவு வேத மந்திரங்களையும் நம்ம சொல்லுவது போன்ற உணர்வை பெற முடியும். அப்படி அந்த திருவடிகளுக்கு வணக்கம் கூறி இந்த திருவெம்பாவை சிந்தனையை நிறைவு செய்கின்றார் மணிவாசகர். நாமும் இந்த மார்கழி மாதத்திலே 20வது பாடலாகிய இதனை இந்த 20வது நாளிலே சிந்தனை செய்து திருவெம்பாவை என்கின்ற இந்த நூலையும் நிறைவு செய்கின்றோம். எம்பெருமானுடைய திருவருள் பாவை பாடிய அத்தனை பேருக்கும் உடனின்று உதவும் என்கின்ற அந்த உறுதியையும் நாம் மனதிலே கொண்டு இறைவனுடைய திருவடிகளுக்கு மீண்டும் ஒரு முறை போற்றி சொல்லி இந்த திருவெம்பாவை சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.